இன்று கொடூரமான ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்து அந்த கொலை நடந்து 5 வருடம் பூர்த்தியாக இருக்கின்றது. இன்று இந்த கொல்லப்பட்ட மக்களுக்காக ஒரு அஞ்சலி நிகழ்வு மட்டக்களப்பு சென்ட் செபஸ்டியான் தேவாலயத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதிலே எங்களுடைய மக்கள், பங்கை சேர்ந்த மக்கள், எங்களுடைய பங்கு தந்தை உட்பட பொதுமக்கள் பலரும் இன்று வந்து அந்த மக்களுக்காக இந்த இடத்திலே அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். உண்மையிலே இதே போல ஒரு நாள் தற்பொழுது நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நடத்துவதற்கு ஒரு சிறிது நேரத்துக்கு பிற்பாடு ஒரு குண்டுவெடிப்பொன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடந்தது. இது இலங்கை பூராவும் Colombo நீர்கொழும்பு என்று கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களை குறிவைத்து ஒரு கொடூரமான ஒரு குண்டு தாக்குதல் நடந்தது. நாங்கள் அந்த நேரத்திலே சந்தேகப்பட்டிருந்தோம், இந்த குண்டு தாக்குதல் இயல்பாக நடந்ததா, இல்லை என்றால் இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்பாக ஒரு பின்புலம் இருந்ததா, இல்லாட்டி இதிலே அரசியல் லாபம் ஒரு அரசியல் லாபம் அடைவதற்காக செய்யப்பட்டதா என்ற பல சந்தேகங்கள் அந்த நேரத்திலே எழுந்தது. இனி 5 வருடம் பூர்த்தியாகின நிலையிலே அந்த சந்தேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் வலுவடைந்து இது சந்தேகத்துக்கே இடமில்லை, இது ஒரு அரசியல் பின்புலத்தோட சம்பந்தப்பட்டதுன்றது போல இன்று தென்பட்டு கொண்டு வருகிறது. இதுக்கு பிரதானமான காரணம் இந்த கொலைக்கு பின்னுக்கு இருந்தவர்கள் எவரும் இதுவரைக்கும் தண்டிக்கப்படவில்லை. 5 வருடம் பூர்த்தியாகியும் எவ்வளோ அழுத்தங்கள் கொடுத்தும், எத்தனையோ மத தலைவர் அழுத்தங்கள் கொடுத்தும், ஏன் வத்திக்கானில் இருக்கும் பாப்பாண்டர் கூட இதுக்கு அழுத்தம் கொடுத்தும் இலங்கை அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த ஒரு மக்கள் நம்பக்கூடிய வகையான எந்த ஒரு இனி விசாரணைக்குரிய காலம் இல்லை, இது தீர்ப்பு வழங்குற காலம். 5 வருடம் பூர்த்தியாகியும் இதுவரைக்கும் எந்த ஒரு நீதியும் மக்களுக்காக வழங்கப்படவில்லை என்றதே ஒரு சந்தேகத்தை எழுப்பும் ஒரு காரணம். இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு பின்புலத்திலே இருந்தவர்கள் யாரென்றது கடந்த வருடம் சேனல் 4இலே வந்த அந்த டாக்குமெண்ட்ரியிலூடாக பல சந்தேகங்கள் மீண்டும் எழுப்பப்பட்டிருக்கு. நான் நாட்டிலே ஜனாதிபதியாக இருந்திருந்தால், நான் நாட்டிலே ஒரு அமைச்சராக இருந்திருந்தால், நான் நாட்டிலே அமைச்சர் என்று சொன்னால் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்புக்குரிய அமைச்சராக இருந்தால், நான் நாட்டிலே பாதுகாப்பு செயலாளராக இருந்திருந்தால், இவ்வாறாக மிக மோசமான குற்றச்சாட்டுகள் எம் மீது சுமக்கப்படும் பொழுது நான் நிச்சயமாக ஒரு விசாரணை ஒன்றை ஆரம்பித்திருப்பேன். என் மீது எந்த ஒரு பிழையும் இல்லை என்று சொன்னால். இன்று உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாட்டிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ராஜபக்ச குடும்பத்தினருடைய ஆதரவுடன் தான் இன்று அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த வருடம் ஒரு சர்வதேச ஊடகவியலாளர் ஏன் இன்னும் இதுக்கு ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை, சர்வதேச விசாரணை ஒன்றினூடாகத்தான் உண்மை கண்டறியலாம் படலாம் என்று சொன்ன பொழுது சொன்னார், இல்லை இல்லை, இதுக்கு நாங்கள் ஒரு உள்நாட்டு விசாரணை போதும் என்று. இதே ஜனாதிபதி பிரதமராக இருக்கும் பொழுதுதான் 2017ஆம் ஆண்டிலே ஐநா மனித உரிமை பெயரிலே 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தால் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் என்று சொன்னால் சர்வதேச விசாரணைக்கு நான் தயார் என்று சொன்ன ஜனாதிபதி. ஏன் அதே ஜனாதிபதி இன்று அன்று கொல்லப்பட்டது லட்சக்கணக்கான மக்கள், இன்று கொல்லப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு 300 கிட்ட மக்கள் கொல்லப்பட்டது நிகழ்வுக்கு ஏன் இன்றும் ஒரு சர்வதேச ரீதியான ஒரு விசாரணை கூட செய்வதற்கு ஜனாதிபதி தயங்குறார் என்று சொன்னால், இது இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு பின்னுக்கு ராஜபக்ச குடும்பத்தினர்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை இன்னும் உறுதிப்படுத்தும் ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். அத்தோடு நாங்கள் இதையும் தாண்டி அன்று அந்த குண்டுவெடிப்பு நடந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், Colombo நீர்கொழும்போடு சேர்ந்து ஏன் மட்டக்களப்பிலே மட்டும், வடக்கு கிழக்கிலே 8 மாவட்டங்கள் இருக்கும் பொழுது ஏன் மட்டக்களப்பிலே மட்டும் ஒரு குண்டுவெடிப்பு நடந்ததுன்றதை எம்முடைய மக்கள் மிக அவதானமாக இதை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். 8 மாவட்டங்கள் வடகிழக்கிலே இருக்கு. இலங்கையிலே ஏனைய மாவட்டங்கள்ல Colombo ஐயும் நீர்கொழும்பையும் தவிர குண்டுவெடிப்பு நடக்கவில்லை. தமிழ் மக்கள் அதிகமாக வாழும், தமிழ் வாக்காளர் அதிகமாக இருக்கும், ஏன் மட்டக்களப்பில் இந்த குண்டுவெடிப்பு நடந்ததுன்னு சொன்னால், பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காணொலியிலே முன்னாள் பேச்சாளராக, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கும் சிவனேஸ்வரை சந்திரகாந்தன் ஆகிய பிள்ளையானுடைய முன்னாள் ஊடக பேச்சாளர் அசாத் மௌலானாவுடைய அந்த வாக்குமூலத்திலே சொல்லப்படுற விடயங்களை பார்த்தால் என்னுடைய மக்களுக்கு அந்த உண்மை புரியும். அதாவது ராஜபக்ச குடும்பத்தினருக்கு இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்ததினூடாக நாட்டிலே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கு, நாட்டிலே ஒரு பலமான ஒரு தலைவர் இருந்தால்தான் இந்த நாட்டிலே சிங்கள மக்களுக்கு பாதுகாப்புன்றது போல ஒரு மாயை உருவாக்கினார்கள். ஏன் மட்டக்களப்பிலே மட்டும் இது நடந்தது என்று சொல்லி நாங்கள் பார்த்தால், ஒருவேளை மட்டக்களப்பிலேயும் கூட மட்டக்களப்பிலே இருக்கும் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக ஆயுத முனையிலே எம்முடைய மக்களை கடந்த காலத்திலே அழித்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் பிள்ளையான் அவர்களை ஏதோ மக்களுடைய காவலராக ஒரு பிம்பத்தை உருவாக்கியது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அந்த காலப்பகுதியிலே. இஸ்லாம் அந்த காலப்பகுதியிலே உண்மையிலே ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்த நேரத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த சிவனேஸ்வரை சந்திரகாந்தன் TMVP கட்சியினருடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இருந்திருந்தால் அன்று இந்த மாவட்டத்திலே பல அமைதியின்மை நடந்து பல வன்முறைகள் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக தூண்டப்பட்டிருக்கும். அன்று தமிழரசு கட்சி நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தலைமைத்துவம் வழங்கியபடியினால் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவங்கள், ஒரு கலவரங்கள் நடக்காம நாங்கள் பொறுப்புள்ள கட்சியாக, பொறுப்புள்ள தலைவராக நாங்கள் அந்த மக்களை வழிபடுத்தியிருந்தோம். ஆனால் இவர்களை போல கொடூரமான குற்றச்சாட்டுகள் இருக்கும் நபர்கள், எவ்வளோ கொடூரம் என்று சொன்னால், ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ளே கிறிஸ்துமஸ் அன்று நள்ளிரவன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவை சுட்டு கொலை செய்த குற்றச்சாட்டின் கீழே சிறையிலே இருந்த ஒருவர் இவ்வாறாக வன்முறைகள் எவ்வாறு அவர்கள் இருந்திருந்தால் நடந்திருக்கும் என்றதை எங்களுடைய மக்கள் சற்று சிந்திக்க பார்க்க வேண்டும். இன்று ஒரு புத்தகம் எழுதுவதினூடாக, ஒரு புத்தகத்தை எழுதுவதினூடாக தங்களுடைய இரத்த கரைகளை கழுவி ஊத்த முடியாது. இவர்களுக்கான நீதி நாங்கள் ஏன் ஆலயங்களிலே நாங்கள் இந்த நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து அந்த மக்களையும் நாங்கள் திரட்டி எடுத்து ஒரு ஆராதனையும் நடத்தி நாங்கள் இந்த நீதிக்கான அஞ்சலி நிகழ்வுகளை நடத்துகிறோம் என்று சொன்னால், இலங்கை நாட்டிலே இலங்கை சட்டத்திலே இவர்களுக்கு தண்டனை இல்லாமல் போனாலும் இறைவனுடைய நீதியின் கீழே இவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். இவர்கள் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. ஏனென்றால் எங்களுடைய மக்கள், அதாவது பிஞ்சு குழந்தைகள், மட்டக்களப்பு மாவட்டத்திலே அன்று கொல்லப்பட்டது. நான் அந்த இறுதி கிரியையிலே கலந்து கொள்வதற்கு பல இடங்களுக்கு சென்றிருந்த நான் பிஞ்சு குழந்தைகள், ஒரு குழந்தையினுடைய தலை அரவாசாக இல்லாமல் போயிருந்தது. ஆனால் அந்த குழந்தையிலே இறுதி கிரியையிலே செய்வதற்கு தன்னுடைய அந்த குழந்தையினுடைய தாயோ தந்தையோ இல்லாத நிலை. நான் நினைக்கிறேன் ஒன்றில் வைத்தியசாலையில் இருந்திருப்பார்கள், இல்லாட்டி உயிரிழந்திருப்பார்கள். அந்த குழந்தையினுடைய தலையிலே ஒரு பகுதிக்கு ஒரு அந்த குழந்தையினுடைய ஒரு ஆடையினுடைய ஒரு பகுதியை வைத்து மறைத்து தான் அன்று அந்த பெற்றோர் அந்த இறுதிக்கிரியை, பெற்றோர் இல்லாத நிலையிலே அந்த குடும்பத்தின் அந்த இறுதிக்கிரியை செய்திருந்தார்கள். இன்னொரு குழந்தை, நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, நான் நினைக்கிறேன் அந்த நேரத்திலே 3 இல்லாட்டி 4 வயது, தாயையும் இழந்து தந்தையும் இழந்து இரு கண்களுடைய பார்வையும் இல்லாத போன நிலையிலே அந்த குழந்தை இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். அந்த குழந்தையிலே இரு கண்களும் இழந்து பார்வை இல்லாத நிலையிலே, இது நீங்கள் சிறையிலே இருந்து தப்புவதற்கு, நீங்கள் உங்களுக்கு எதிராக இருக்க வழக்குகளை தப்புவதற்கு நீங்கள் ஆட்சிக்கு வர வேணுமென்றதுக்காக நீங்கள் இவ்வாறாக இந்த செய்த பாவ செயலுக்கு எந்த காலத்திலேயும் நான் நினைக்கிறேன் கிறிஸ்தவ சமூகம், அதிலே கத்தோலிக்க சமூகம், ஆயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டவர் அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் மன்னிப்பு வழங்குகிறோம் என்று. ஆனால் மக்கள் மன்னிப்பு வழங்கினாலும் இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக மன்னிப்பு வழங்க போவதில்லை. நீங்கள் இந்த செய்த பாவங்களுக்காக நீங்கள் பரிகாரம் செய்தே தீர வேண்டும். அந்த பரிகாரம் உங்களுக்கான தண்டனை எதிர்வரும் தேர்தல்களில் எங்களுடைய மக்கள் நிச்சயமாக வழங்குவார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் இன்று நாங்கள் வீதி அபிவிருத்தி என்று சொல்லி இன்று இந்த 300 பேருடைய இந்த இரத்தத்தின் மீது தான் நீங்கள் இந்த கொங்கிரீட் பாதையிலே பயணிக்கிறீங்கன்றதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். கொங்கிரீட் பாதை செய்வதும் எங்களுடைய மக்களுடைய வரிக்காசை தான் செய்கிறார்கள். எம்மவர் சிலர் இன்று வீதி அபிவிருத்தி செய்கிறார்கள். வீதி அபிவிருத்தி செய்கிற ஒரு வீதி அபிவிருத்தி செய்வதனூடாக மகாத்மா காந்தியாக மாற முடியாது. வீதி அபிவிருத்தி செய்வதனூடாக நீங்கள் செய்த கொலைகளுக்கு நீங்கள் பரிகாரம் தேட முடியாது. இன்று எங்களுடைய மக்கள் இன்னும் அந்த கொல்லப்பட்ட மக்கள் அணு அணுவாக ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய் அண்மையிலே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். என்னுடைய கணவர், என்னுடைய 2 குழந்தைகள் மரணித்தது ஒரே ஒரு முறைதான். நான் தினமும் மரணித்துக் கொண்டிருக்கிறேன், நான் தினமும் செத்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய குடும்பத்தினரை பற்றி சிந்தித்து. அந்த வகையிலே இந்த 5வது வருடம் பூர்த்தியாகிற நிலையிலே கூட நாங்கள் மக்களாகிய நாங்கள் அன்று ஜியோன் குண்டு தேவாலயத்திலே வெடித்த குண்டு எந்த தேவாலயத்தையும் அன்று வெடித்திருக்கலாம். அவர்கள் ஜியோன் தேவாலயம் என்று சொல்லி ஒரு ஆலயத்தை தெரிவு செய்ததுக்கான காரணம் என்னென்றது இன்னும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அன்று அந்த குண்டு வெடிப்பு, நான் இன்று சொன்னேன், செபஸ்டியான் சர்ச்சிலே கூட நடந்திருக்கலாம். அன்று செத்தவர்கள் உங்களுடைய உறவினர்களாக இருந்திருக்கலாம். அன்று இந்த இவர்களுடைய இந்த இரத்த வெறியிலே அகப்பட்டது உங்களுடைய பிள்ளைகளாக இருந்திருக்கலாம். இனி வரும் சந்தர்ப்பங்களிலேயும் தங்களுடைய அதிகாரத்துக்கு வருவதற்கு, அதிகாரத்தை தக்க வச்சு கொள்வதற்கு தங்களுடைய எஜமானுடைய சொற்களை கேட்டு செயல் நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுடைய பிள்ளைகளையும் பலிக்கடாக இவர்கள் கொடுக்கலாம். அப்ப எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த கொலை கும்பலை இந்த மாவட்டத்தில் இருந்து நாங்கள் அகற்ற வேணும். இந்த கொலைக்காரர்கள் கும்பலை நாங்கள் இந்த நாட்டை விட்டு அகற்ற வேணும். நாட்டை விட்டு அகற்றுவதுன்னு சொன்னால் அதிகாரத்தில் இருந்து அகற்ற வேணும். தயவு செய்து ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பண்டு நடந்த 5 வருடம் பூர்த்தி சாகிற இந்த அன்று இரு கரங்களையும் நான் சேர்த்து கேட்கும் விடயம் மக்களிடம், இந்த மக்களுக்காக நீதி கோருவதற்கு எங்களுடன் சேர்த்து கை கோர்த்து வாருங்கள். நாங்கள் தனியாக இதை செய்ய முடியாது. ஒரு கட்சியாக நாங்கள் இந்த பொறுப்பை தனியாக முன்னெடுக்க முடியாது. எங்களுடைய மக்கள் எங்களுடன் ஒன்றாக நின்றால் நிச்சயமாக இந்த கொலை செய்தவர்களை மிக விரைவாக ஒரு தேர்தல் நடக்கப் போகின்றது. ஒரு தேர்தல் நடக்கும் காலப்பகுதியிலே நிச்சயமாக தமிழ் மக்களுடைய வாக்கால நாங்கள் எதிர்வரும் நாட்டிலே தலைவர்களை தீர்மானிக்கும் சக்தியாக நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக இருந்து கொண்டிருந்து நாங்கள் எதிர்வரும் காலத்திலே நாட்டிலே தலைவராக தெரிவு செய்யப்படுறவர்களின் ஊடாக இந்த கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு நாங்கள் தயவு செய்து நம்முடைய மக்கள் எங்களோட சேர்ந்து வர வேண்டும் என்றதை இன்று இந்த 5 வருடம் பூர்த்தியான நிலையிலே நான் ஒரு கோரிக்கையாக முன்வைக்க விரும்புகிறேன். நன்றி.